கிள்ளையில் கிள்ளை பேரூராட்சி மன்ற கூட்டம் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூராட்சி மன்றத்தின் சாதாரண கூட்டம் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் பேரூராட்சி மன்ற தலைவர் மல்லிகா முத்துக்குமார் தலைமையில் இன்று கிள்ளை பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் அவர்கள் முன்னிலை வகித்தார். பேரூராட்சி மன்ற செயல் அலுவலர் மருதுபாண்டி அவர்கள் வரவேற்று பேசினார். இந்த கூட்டத்தில் கிள்ளை பேரூராட்சி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். மாதாந்திர செலவு சீட்டு கணக்கு வழக்குகளை பேரூராட்சி எழுத்தர் செல்வராஜ் வாசித்தார். கிள்ளை பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினைந்து வார்டு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். பின்பு குழந்தை பாதுகாப்பு குழு திட்டத்தில் குழந்தைகளின் ஒழுக்கம், கல்வி, பழக்க வழக்கம் குறித்து குழந்தைகளை பாதுகாக்கும் முன்னெச்சரிக்கையாக குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் அவர்கள் பல்வேறு கோணங்களில் ஆலோசனைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து குழந்தை பாதுகாப்பு பற்றி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு ஆற்றுப்படுத்துனர் யாமினி கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். அரசு உயர்நிலை பள்ளி ஆசிரியர் ஜான்சி மற்றும் சுகாதார செவிலியர் எழிலரசி மற்றும் பள்ளி குழந்தைகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் பாதுகாப்பு பற்றி உறுதிமொழி எடுக்கப்பட்டது. எனவே கிள்ளை அரசு மேல்நிலை பள்ளியில் இருளர் பழங்குடி மாணவியால் பாலியல் புகாருக்கு உள்ளாக்கி மாவட்ட கல்வி அலுவலரால் விசாரணை செய்யப்பட்ட இயற்பியல் ஆசிரியர் செந்தாமரை கண்ணன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அல்லது சமூகத்திலோ குழந்தை திருமணம் நடைபெறுவதாக தெரிய வந்தால் அதற்கு எதிராக அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன் எனவும், எனது சுற்றுப்புறத்திலும் சமூகத்திலும் எந்த ஒரு குழந்தைக்கும் திருமணம் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்வேன் எனவும், மேலும் எங்கள் பகுதியில் குழந்தை தொழிலாளர், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை போன்ற அநீதிகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுப்பேன் எனவும், குழந்தைகளின் பாதுகாப்பிற்காகவும் தடையற்ற கல்விக்காகவும் தொடர்ந்து செயல்படுவேன் எனவும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.